இல்லையா?
ம். புரியுதுப்பா.
அந்த முருகன் வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, புரியுதா இல்லையா?
ஆ. ஆ. புரியுதுப்பா.
ஏதோ அது வாங்கி கொடுத்துருக்கூடாது, நான் பொம்பளை சிலை வாங்கி கொடுத்துருக்கணும்.
ம்.
ஏம்மா ஏதோ வாங்கி கொடுத்துருந்தா இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்குமா?
ம். ம்.
ஏதோ சந்தோஷம் இல்லை.
ம்.
ஏதோ இந்த கோவிலுக்கும் வர்றதில்லடா ஜனங்க.
ம்.
எப்பா நம்ம கட்டிய கோவில் சந்தோஷம் இல்லை.
ம். ம்.
அம்மா ஏதோ நிம்மதி வேணும்னா அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறாங்களே, அந்த அம்மா கையில் சொல்லு, எங்கள் அப்பா இப்படி சொல்லிட்டு போகிறாங்கன்னு சொல்லு.
ம். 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 ம்.
அதனால தான் முகவரி கூட தெரிவிக்காமல் இங்கே வந்தேன். சரவணா சரவணா, இந்த வா வான்னு கூப்பிட்ற தன்மை மட்டும்தான் கேட்டுச்சு.
ஆ, சொல்லுங்கப்பா. சொல்லுப்பா. ம்.
ஏதோ நான் இருக்கக்கூடாது இந்த வழியில் கூட, இதான் சாக்குன்னு என்னை கொன்று போட்டோம்.
ம். ம்.
அந்த திருத்தலத்துக்கும் போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன்.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுதுப்பா.
இந்த நிலைமைக்கு என்ன ஏதோ எப்படிலாம் உங்களை வளர்த்துட்டா மூணு மக்களை ஈன்றெடுத்து.
ம். ம்.
ஏம்மா என் பேர பசங்களை பார்த்து என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு, என் சின்ன பிள்ளைய பார்க்காம
ஆமா நைனா.
ம்.
என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு முன்ன விட்டு பின்னாடி அழகு பார்த்தேன். இந்த அப்பா அம்மா போதையில் இருந்தால் கூட நான் நல்லா பேசுவேன்.
ம்.
புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
மற்றவங்க மாதிரிலாம் அசிங்கமான வார்த்தைலாம் பேச மாட்டேன். அப்பா ஏதோ இவனாட்டம் என்னை கோலம் கலப்பான்.
ம்.
சரவணா கோலம் கலப்பு இது ஒரு வாழ்க்கையான்னு சொல்லிட்டு காத்து போவான்.
ம். ம்.
சரவணா ஏதோ இனிமேல் யார் நான் பார்க்க போகிறேன், எந்த நிலைமைக்கு நான் சேர போகிறேன்?
சொல்லுப்பா. ம்.
எப்பா நான் வீட்டுக்கு வரலடா, ஏதோ வீட்டுக்கே வரல.
வீட்டுக்கு வர்றவங்க என்ன போயிடறாங்கப்பா.
ஏதோ அந்த சிலை தான் என்னை வா வான்னு கூப்பிட்டுனே இருக்குது, அதனால தான் போயிட்டேம்மா.
வீட்டுக்கு வா நைனா.
ஆ.
ஏதோ
ம்.
இப்படி சொன்னால் எப்படி அர்த்தம்?
ஏதோ ஆ ஏதோ வீட்டுக்கு வரணுன்னா அந்த பொம்மை தானே தெரியுது வீட்டில், வா வான்ட்டு கூப்பிட்ற தன்மை.
வீட்டுக்குள்ளே வந்தால் தான் எங்களுக்கு ஒரு தைரியம் வரும். ஆ.
ம்.
அதனால தான் என் பிள்ளைக்கு ஏதோ இப்படி இருக்குது.
ம். ம்.
புரியுதா?
ஆ, புரியுதும்மா.
என் பிள்ளைக்கு சரத்துக்கு இப்படி இருக்குது.
ம். ம்.
அந்த தோஷத்தை கழித்து தான் வீட்டுக்கு வருவேன். இல்லைன்னா அது என்னை வா வான்னு கூப்பிட்டுனே இருக்கும்.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுதுப்பா.
முருகனுக்கு எத்தனை வந்தாடி, ரெண்டு வந்தாடி.
ம்.
அது மாதிரி என் பிள்ளைக்கு வரக்கூடாதுன்னு தான் நான் யோசிக்கிறேன்.
ம்.
ஏதோ அதனால தான் வீட்டுக்கு வரமாட்டேன், இங்கேயே இருக்கிறேன். இன்னும் ஒரு பத்து நாள் இருக்கிறேன்.
ம்.
சரத்தே ஏதோ உனக்கு மாங்கல்யம் தானேடா விட்டு வந்துட்ட குறவையா.
சொல்லுப்பா.
வீடு கட்டி வாசல் கட்டி வாழ்ந்துட்டேன்.
ம்.
வாழ்ந்த கோயில் கட்டியும் நிம்மதி இல்லை, அந்த கோயிலுக்கு போயும் பிரயோஜனம் இல்லை எனக்கு.
எனக்கு நீ இல்லாதப்பா குறையா இருக்குதுப்பா.
ஏதோ அப்பா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நிம்மதியோடு அழகு பார்க்குறேன், நீ கவலைப்படாத.
ம்.
அந்த பிளாட்லேயே இன்னொரு வீடு கட்ட வைக்கிறேன்டா.
ம்.
அப்பா ஏதோ தனித்தனியாக கட்டி வச்சு
சொல்லுப்பா.
ம்.
நிம்மதியோட சரவணாக்கு ஒரு வீடு, உனக்கு ஒரு வீடு. என் பொண்ணு ஏதோ என் பொண்ணு வந்தால் பார்க்கணும் இல்லை.
ம்.
அப்பா அக்காவுக்கு பரிகாரம் பலகாரம் கொடுத்தீங்களா?
ம்.
ஒரு வாரத்துக்கு பண்ணலப்பா.
ஆ ரொம்ப பலகாரம் போன வருஷம் இந்த நேரமெல்லாம் இருந்தேன்டா.
நீதான் இல்லையடி, இந்த போ, நீதான் இல்லையே.
போன வருஷம் கொஞ்சம்
ஐயோ, இந்த வருஷம் நேரமெல்லாம் இல்லையடா. சரவணா, சரத்து, ஐயோ என்னோட என்னோட யோசனை நம்பாதடா சரத்து.
ஆமாம் சொல்லுப்பா.
ஏதோ உங்களோட கடமையை ஆற்றுறதுக்கு தான் இந்த இடத்துக்கு வந்தேன்.
இப்போ என் கூட வாப்பா நீ.
ஏதோ நான் போனால் பரவாயில்ல, நான் தான் இந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். அந்த கும்பாபிஷேகத்துக்கே போகக்கூடாது, சம்மந்தி கும்பாபிஷேகத்துக்கே போகக்கூடாதுன்னு தடையாக்கிச்சு.
ம் ஆமாம்.
புரியுதா இல்லையா? இந்த நிலைமைக்கு அந்த சிரஸ்தானை எடுத்து கொடு கொடுத்துக்கூடாதுடா சம்மந்தி. கௌசி, என் மஞ்சரை பார்த்துக்கோ, என் சின்ன பிள்ளைய பார்த்துக்கோ. என் பொண்ணு வந்தால் அன்பா கவனி. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, புரியுதா இல்லையா?
சொல்லுப்பா.
என் ரெண்டு பிள்ளைங்க, அவ்வளோதான் என் பேர பசங்க. என் பொண்டாட்டி மூஞ்சி காமிக்காத, நல்லபடியாக வாழ. டைமோட அம்மாவுக்கு சாப்பாடு கொடு அத்தைக்கு. என் பொண்ணு வந்தால் பார்த்துக்கோ. சரவணா, பாப்பா வந்தால் பார்த்துக்கடா.
பாத்துக்கிறேன்ப்பா.
ஏய், பாப்பாவை எதுனா பண்ணு, துரோகம் பண்ணக்கூடாது. சரத்து, பொண்டாட்டி பேச்சு கேட்டுன்னு எதுவும் என் ஒரு பொண்ணு எதுவும் சொல்லக்கூடாது.
சொல்லுப்பா. அது அது போவா.
என் பேச்சுக்கு வந்தால் போனால் அது பிரகாரம் சகஜமாக என் பிள்ளைங்களை பார்த்துக்கோ. பாக்கியா, பாக்கியா, ஏதோ என் பொண்ணை பார்த்துக்கோ வந்தால் போனா.
ஆ சொல்லுண்ணா. ஆ பா ஆ பார்த்துக்கிறேன்.
முரளி, என் பொண்ணு கண்ணில் ஆனந்த கண்ணீர் தான் வரணும். அவசர கண்ணீர், அழுக கண்ணீர்லாம் வரக்கூடாது. வா, இந்த நிலைமைக்கு தான் நான் உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன். என் கண்ணையே உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன். இதில் ஆனந்த கண்ணீர் தான்டா வரணும். வா, என் பிள்ளையில நீ மூணாவது பிள்ளை வேணும். என் சரத்தே, பாப்பாவை பார்த்துக்க, அக்காவை பார்த்துக்கடா.
சொல்லுப்பா. கண்டிப்பாக பார்த்துக்கிறேன்ப்பா.
ஏதோ என்னோட உயிர் உடலாம்.
நான் எங்க கூட வானேனா, எங்க கூட வானேனா.
கௌசி, ஏதோ கௌசி, கௌசி, கீர்த்தி, ஹரி, ஹரிகிருஷ்ணா, தனோ, அம்மா கீர்த்தி, அம்மா ராமே, ஏன் ஏதோ
வாயாண்டா கிட்டதா வாயாண்டா ஏந்து போ. வச்சுட்டு அவன் மேல விடாதீங்க. சரணா,
வாடா போடா.
ஏய் ஏதோ
தனமா, தனமா.
ஏதோ வரேன் வரேன், இந்த பொம்மையெல்லாம் முடிச்சிட்டு பாரு வரேன். ஏதோ மாமனுக்கு ஏதோ மாங்கல்யத்தை மனம் முடிச்சு ஆசீர்வாதம் பண்ண மட்டும்தான் வருவேன்.
ம், ம், ம்.
அந்த வீட்டை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குடா.
அதுக்கு அதுக்கு நாங்கள் என்னப்பா பண்ணுறது?
அந்த அம்மனை அருள்வாக்கு சொல்கிற அந்த அம்மா கையில் சொல்லி உன் தோஷத்தை கழிச்சிக்கோ.
ம், ம்,
அந்த சிவஸ்தானத்தின் பிரகாரமா சம்மந்தி
ம், ம்,
ஆ ஆ சொல்லுங்கப்பா.
அம்மா போய்
ஆ
ம்,
ஏதோ அம்மா அந்த சிவஸ்தானெல்லாம் வைக்காதே, தேவையில்லை அந்த திருத்தலத்தில்.
சொல்லுங்க. ஆ ஆ
வா,
ஆ
ம்,
கட்டி என்ன பிரயோஜனம்,
ஆ
ம்.
இருந்து என்ன பிரயோஜனம்? நான் புரியுதா இல்லையா?
ஆ
சொல்லுப்பா.
ஆ
ஏதோ உன்னை அங்கே இட்டுனே போக மாட்டேன்டா அந்த கும்பாபிஷேகத்துக்குன்னு சொல்லிச்சு.
ஆ
ம்.
ஐயோ
ம்.
ஒரு பொண்ணுனோட உருவம், புரியுதா இல்லையா?
ம்.
அந்த பொண்ணின் பிரகாரம் தான் நான் கதியாயிட்டேன். வா வா, நீ இன்னும் இருக்கக்கூடாதுடான்னு சொல்லி தான் என்னை கதி பண்ணி சாவடிச்சிச்சு. புரியுதா இல்லையா?
ம்.
பால் பழம் வச்சா கூட நிம்மதி இருக்காதுடா சரத்தே.
சொல்லுப்பா.
சரவணா, அம்மா சங்கரி.
சொல்லுப்பா.